இந்த ஐந்தாம் நாள் பாசுரத்துல கோதை ஆண்டாள் கண்ண பரமாத்மான உருகி உருகி வர்ணிக்கிறாங்களாம். அப்படியே சாதாரண குழந்தை இல்லை இல்லை இந்த கண்ணன். எப்படிப்பட்ட குழந்தையா? தூய்மையான நீரை கொண்ட யமுனை கரையோரம் விளையாடுபவனா எப்பயுமே. வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் ஐந்து, திருப்பாவை ஐந்தாம் நாள் பாசுரம். மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமோய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க பேய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பலோரெம்பவாய். இந்த ஐந்தாம் நாள் பாசுரத்துல கோதை ஆண்டாள் கண்ண பரமாத்மான உருகி உருகி வர்ணிக்கிறாங்களாம். அப்படியே எதுக்காக அப்படி வர்ணிக்கணும்? இந்த மார்கழி பொழுதுல நல்ல தூய்மையான நீரில் நீராடி அந்த கண்ண பரமாத்மான போய் தரிசிக்கணும் இல்லையா தன் தோழியர்களோட. அப்படி போகிறதுக்கு முன்னாடி இந்த கண்ண பரமாத்மான எப்படிலாம் வர்ணிச்சிருக்காங்கன்னு பாருங்க. சாதாரண குழந்தை இல்லை இல்லை இந்த கண்ணன். எப்படிப்பட்ட குழந்தையா? வியப்புக்குரிய செய்கள் எல்லாம் செய்பவனா இந்த கண்ணன்.
மதுராபுரியில அவதரித்தவன் இல்லையா இவன். அது மட்டும் இல்லாம தூய்மையான நீரை கொண்ட யமுனை கரையோரம் விளையாடுபவனா எப்பயுமே யமுனை கரையோடும் விளையாடிட்டே இருப்பானா. இந்த ஆயர் குலத்துல விளக்குகள் எரியும் பொழுது எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அப்படிப்பட்ட பிரகாசமான முகத்தை உடையவனா இந்த கண்ண பரமாத்மா. தேவகி தாயாரோட வயிற்றுக்கு பெருமை அளிச்சவனா. எப்படி வயிற்றுக்கு பெருமை? அவர் பிறந்த அந்த வயிற்றுக்கு பெருமை கிடைச்சுதான் அந்த தேவகி தாயாரோட வயிற்றுக்கு. இவர் பண்ற சேஷ்டைகள் லீலைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை இல்லையா? யசோதா அம்மையாரால இவரோட லீலைகள் எல்லாம் சமாளிக்க முடியாம என்ன பண்ணுவாங்களாம், குழந்தையா இருக்கும்போது ஒரு கயிற்றை கட்டி அவரோட இடுப்புல கயிற்றை கட்டி கட்டி போட்டுருவாங்களாம். ஆனா ஒரு கயிற்றுல அடக்கக்கூடியவனா இந்த கண்ண பரமாத்மா. அந்த கயிற்றை போட்டு இழுத்துட்டு போகும்போது அந்த அழுத்தத்தினால் உடம்புல அந்த கயிற்றோட அந்த அச்சு வந்து படிஞ்சிருக்குமா இந்த கண்ண பரமாத்மானுக்கு. இப்படிப்பட்ட வர்ணனைகளால் இந்த ஆண்டாள் அம்மா கண்ணனை வந்து வர்ணிச்சுட்டே வராங்க. இது மட்டும் இல்லாம இவரை இப்படி நம்ம வர்ணிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா என்ன ஆகுமா, நம்ம செஞ்ச பாவங்கள் ஆகட்டும், செஞ்சிட்டு இருக்க பாவங்கள் ஆகட்டும், எந்த வகையான பாவங்கள் ஆயினும் எப்படி ஒரு பொருளை தீயில போட்டா அப்படியே பஸ்பமா ஆயிடுதோ, இருக்கிற இடமே தெரியாம காணாம போயிடுதோ, அந்த பாவங்கள் எல்லாம் தீயில போட்ட பொருள் போல பஸ்பமாயிடுமா. எப்படி இவரை இப்படி வர்ணிச்சு வர்ணிச்சு உருகி உருகி கண்ணனே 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 நினைச்சிட்டு இருந்தோம்னா தீயில போட்ட பொருள்கள் போல நம்ம பாவங்கள் எல்லாம் உருகி பஸ்பமாயிடுமா. நீங்களும் உங்களோட கண்ண பரமாத்மான நினைச்சு உருகி வேண்டி இந்த திருப்பாவை நோன்பு இருங்க. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் ஆறாம் நாள் பாசுரத்துல சந்திப்போம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.